வகையிலே இங்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்று நாள் முழுவதும் இந்த மோடி முகாம் இந்த பகுதியில் நடைபெறும். அவர்கள் அத்தனை பேரும் இந்த மோடி முகாமில் பயன்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. இவை இல்லாமல் மக்கள் எங்களை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய சிவிக் பிரச்சனைகள், ரோடு, தண்ணி, லைட்டு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காகவும் உடனடியாக எங்களை அணுகுகிறார்கள். கோவை என்பது ஒரு வளர்ச்சி பெற்ற மாவட்டம். அதிலும் குறிப்பாக நகர பகுதிகளில் கூட இத்தனை ஆயிரம் மக்கள் இத்தனை பிரச்சனைகளோடு வருகிறார்கள் என்றால் இந்த திராவிட மாடல் திமுக அரசு என்பது முழுவதுமாக தோல்வியடைந்த மாடல் என்பது நிரூபணமாகிறது. அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக போதை பொருளினுடைய பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இங்கு எங்களிடம் வந்து சொல்கிறார்கள், எப்போது இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் மாநிலத்தினுடைய திராவிட மாடல் முதல்வர் அவர் இன்னொரு கனவில் இருக்கிறார். அவருக்கு ஒரு கனவு இருக்கிறது, திரும்பவும் நாம ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு. அதனாலதான் மக்கள் கிட்ட உங்கள் கனவு என்னன்னு கேட்கிறார். நாங்கள் சொல்கிறோம், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கு ஒரு கனவு உண்டு, தமிழகத்தினுடைய மக்களுக்கு ஒரு கனவு உண்டு. திராவிட முன்னேற்ற கழக மக்களுக்கு எதிரான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய கனவு. இந்த கனவினை நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் நிறைவேற்றுவார்கள்.
கோவை தெற்குல தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எப்போதும் நடத்துவீங்க? முதல்ல வடக்குல ஆரம்பிச்சிருக்கீங்க.
இதுக்கு இதுக்கு முன்னாடியும் பல்வேறு இடங்கள்ல நடத்தி இருக்கோம். அது ஒருவேளை உங்களுக்கு தெரியல. வடக்கு தொகுதியில போட்டியிடுறத பத்தி கட்சியோட தலைமை அறிவிக்கும் போது பாத்துக்கோங்க. அதெல்லாம் கட்சி முடிவு பண்ண வேண்டியது.
அதனாலதான் இந்த நிகழ்ச்சியை வந்து வடக்குல வச்சிருக்கிறதா ஒரு
இதுக்கு முன்னால போன வாரம் வந்து தெற்குல வச்சாங்க, யாருமே வந்து கேட்கல.
கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாகவே வடக்கு தொகுதியில
அதிக கவனம் செலுத்தப்படும் தொகுதியா கோவை வடக்கு உங்களால் அதிக கவனம் செலுத்தப்படும் தொகுதியா மாறி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
பாரதிய
கூட்டணி கட்சிக்கு வலு கொடுக்கும் விதமாகவா அம்மன் அர்ஜுன் ஆல்ரெடி இங்க இருக்கிறாரு, அவருக்கு கூடுதல் வலு சேர்க்கும் விதமா நிகழ்ச்சியா இந்த நீங்க
தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அண்ணன் எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான முகாம்களை நடத்துவதற்கு பாஜக தயாராக இருக்கிறது.